ஆமா,
சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஆர் எஸ் எஸ் உடைய பிள்ளைகள். இந்த மாதிரியான விஷயங்கள் திமுக மட்டும் தான் பண்ணுது. ஆனா திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் பண்ணுதே, என்ன காரணம்?
எங்க கூட மோத அவன் அவன் தகுதியே கிடையாது அவனுக்கு. அவன் தற்கொலை கும்பல் நம்மளாம் தெளிவாக தெரியும் நமக்கு. ஆனா அவன் கூட எங்களை சண்டை போட விட்டுட்டு இவன் பாருங்க அதிகாரத்துக்கு
உங்க ஓட்டை வாங்கி உனக்கு போய் கோட்டை கோட்டை வீட்டை கட்டிட்டு உக்காந்துட்டாங்க. ஓட்டு போட்ட மக்கள்லாம் ரோட்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஐந்தாண்டு காலத்தை நீ நிறைவு செய்ய போற ஐயா தளபதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சரியாக இந்த மக்களை ஆட்சி கொடுத்திருந்தா என்ன மயத்துக்கு சாராயம் தர, பிரியாணி தர, ஓட்டுக்கு பணம் கொடுக்குற, முப்பத்தி ரெண்டு கூட்டணி உனக்கு.
ஸ்டாலின் வந்து எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சிருக்காரா? உதயநிதி வந்து எங்கேயாச்சும் வேலை செஞ்சிருக்காரா? கலைஞர் கருணாநிதி வேலை செஞ்சிருக்காரா? அக்கா கனிமொழி வேலை செஞ்சிருக்காங்களா? இல்ல வந்து அவங்க மச்சான் புள்ள மாமன் புள்ள ஒரு வேலையும் செய்யல. ஒரே பேச்சு தான். இவன் கெட்டான், எம்ஜிஆர் கெட்டவன், ஜெயலலிதா கெட்டவன், அவன் கெட்டவன், காமராஜர் கெட்டவன், அவ கருவாகட்டுக்காரி மகன், இவர் வந்து மலையாளத்தான், இவ வந்து பெங்களூர்காரி, அவ இந்திரா காந்தி வந்து வெளிநாட்டுக்காரி, சோனியா காந்தி, இந்த மாதிரி புறம் பேசி புறம் பேசி புறம் பேசி சொத்து வளர்ந்து மலையா கிடக்கு.
ஆளுகின்ற கட்சி திமுக. திமுக தானே தொடர்ந்து எதிர்க்கும். எதனால விஜய் அவர்களை தொடர்ந்து எதிர்க்காங்க? விஜய் அவர்களை எதிர்க்கும் போது சீமான் அவர்களுக்கு சரிவுதான்.
ஏங்க அவன்லாம் எங்க கூட கம்பேர் பண்றீங்க போயிட்டு? அவன் வந்து நாற்பத்தி ரெண்டு பேர்த்து கொல்லும் போதே அவன் கவலைப்படாம போனான் பையன். இதுல ஒரு கால கொடுமை, அவனை நம்பி பாவம் இந்த கெழுட்டு முண்டமெல்லாம் வர்றானுங்க. இந்த அரசியல் அன்பிட்டு டிக்கெட்டாக இருக்கான்ல, அந்த பைத்துக்காரனுங்களாம் இவங்ககிட்ட வந்து சேர்றானுங்க.
இப்ப இன்னொரு விஷயம் பாத்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரியான ஊடகம் வெளிச்சத்தை கொடுக்கறது திமுகனே வச்சுக்கோமே. இப்ப வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல, அதாவது திமுக மட்டும்தான் பேசுதானா, அவங்க இருக்கக்கூடிய கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும், இப்ப திருமா அவர்கள் பேசியிருந்தாங்க, சீமான் அவர்களும் சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் ஆர் எஸ் எஸ் உடைய பிள்ளைகள்.
ஆமா, அது ஒரு பிளாஸ்டிக் சேரு. ஆமா ஆமா,
சீமான் அவர்கள் அதற்கு பதிலடியும் கொடுத்திருந்தாங்க, தக்க பதிலடி கொடுத்திருந்தாங்க. அவர் தான் வந்து பிரசவம் பார்த்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
ஆமா சரியில்லை. ஆமா பிரசவம் பார்த்தாரா?
இந்த மாதிரியான விஷயங்கள் திமுக மட்டும் தான் பண்ணுது. ஆனா திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் பண்ணுதே, என்ன காரணம்?
இல்லை, நாம் தமிழ் கட்சி நீங்கள் பொதுவாக பாருங்கள், இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஆழமாக பாருங்கள் இந்த விஷயத்தை பாருங்கள். ஏன்னா இங்கே தமிழர்களை ஒன்றிணைத்து தமிழ் தேசியத்தை வளர்த்த கட்சி தமிழ்நாட்டில் யாருமே கிடையாது. இருந்தாங்க ஐயா மபொசி காலத்தில் இருந்தாங்க, நான் அது அது வேறு காலகட்டம் அது. இப்போ சமகாலத்தில் வந்து தமிழ் தேசியத்தை தூக்கி பிடிச்சி தமிழுக்கான மண், தமிழுக்கான இயற்கை, தமிழுக்கு உயிருக்கெல்லாம் போராடுற ஒரே ஒரு தலைவர் வந்தால் நான் சீமான். அவர் கைப்பிடிச்சி தமிழ் தேசியம் அங்கெல்லாம் சிக்கல் உங்களுக்கு. இப்போ என் தம்பி விஜய் மாதிரி திராவிட தேசியமாக நான் கலந்துக்குவேன், இந்த இவனையும் உள்ளே வச்சுக்கிடுவேன், ஜெயலலிதா உள்ளே வச்சுக்கிடுவேன், கருணாநிதி உள்ளே வச்சுக்கிடுவேன், இந்த செங்கோட்டையன் உள்ளே வச்சுக்கிடுவேன், சம்பத்தை வச்சுக்கிறேன்னு சொன்னால் ஒரு பிரச்சனையும் இல்லை. அது என்ன தேசியம் அவனுக்கும் தெரியாது, அது பேர்லாம் கிடையாது அதுக்கு. அது வந்து கரோடி சாம்பிர மாதிரி ஏதோ கலந்த தேசியம். தம்பி விஷயம் வச்சுருக்கான்ல, அது தத்துவமும் இல்லை, குரமும் இல்லை, ஒரு கரமும் இல்லை,
சோறும் இல்ல குழம்பு இல்ல ஃப்ளரைஸ்.
ஆமாம், அது ஒரு மயிரும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். அதில் ஒன்றுமே நம்ம பார்க்க முடியாது. ஆனால் அண்ணன் சீமான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அரசியலும் பாருங்கள், அவர் தத்துவத்தை பாருங்கள், அவர் கோட்பாட்டை பாருங்கள். இங்கே சமகாலத்தில் வாழ்கிற ஒரு சத்திய திருமகன் சீமான் அரசியலை பார்த்தா எல்லாம் பயப்படுறாங்க. ஏன்? அவர் பேசுவது தமிழ் தேசியம் பேசுகிறார், அதால் தான் எல்லாருக்கும் பயம் வருது. ஒருவேளை இருபத்தாறில் அவங்களுக்கு என்ன பயம் சொன்னால், ஒருவேளை வருகின்ற இருபத்தாறில் சீமானுக்கு இப்போ ஒன்று புள்ளி மூணு புள்ளி நாலு புள்ளி ஏழு புள்ளி இப்போ எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதம் வந்துகிட்டு இருக்கு. இப்படி ஒன்று புள்ளி வாங்க கட்சி அங்கே நிற்கவே இல்லை. ஏன்னா ஒரு கட்சியோட தமிழ்நாட்டில் நிற்கல. அப்படி வரும்போது சீமான் அதிகபட்சம் அப்படி அடித்து வரும்போது இப்போ யாருமே எல்லாம் கூட்டணிக்கும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் ரூட்டு போட்ட நேரத்தில் அண்ணன் பாருங்க களத்தில் ஆட்களை போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
சரிங்க சார், களத்துல ஆட்களை போட்டு வேலை செய்யறாங்கன்னு சொல்றீங்க. அதாவது இப்போ ஆளுகின்ற கட்சி திமுக, திமுக தானே தொடர்ந்து எதிர்க்கணும். எதனால விஜய் அவர்களை தொடர்ந்து எதிர்க்காங்க? விஜய் அவர்களை எதிர்க்கும் போது சீமான் அவர்களுக்கு சரிவு தான் வரும் அப்படின்னு
இல்லை இல்லை இதுக்கு நான் சொல்லிடுறேன் அக்கா, நான் இதுக்கு நான் சொல்லிடுறேன், எனக்கு ஒரு நிமிஷம் அவகாசம் கொடுங்க. நாங்கள் போயிட்டு விஜய் எதுக்குறோமா? காமெடி தான் பண்ணாதீங்க.
அதாவது பல்வேறு மேடைகள்ல விஜய் அவர்களை அவதூறா
ஏங்க அவன்லாம் எங்க கூட கம்பேர் பண்றீங்க போயிட்டு?
அவர் ஒரு நடிகர், அவர் ஒரு நடிகர்.
நீங்க நான் இருங்க
காசு அவர் வந்து
சீமான் அவர்களும் நடிகர் தானே,
தங்கச்சி,
டைரக்டா இருந்தாரு.
சீமான் அவர்களும் நடிகர் தான்,
இல்ல ஒரு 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 இல்ல
நடிகர் இல்ல நடிகர் இல்ல
சீமான் அவர்களும் இயக்குனர் தான்,
இல்ல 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 இல்ல
நடிகராக இருந்தவர்,
அவரும் திரையுலகத்தில இருந்து தான் வந்தவர்,
அதுக்கு அதுக்கு நான் சொல்ல அது அதுக்கு நான் சொல்ல போனா நிறைய ரொம்ப ரொம்ப
நடிகராக இருந்தவர்
இவரும் நடிகரா இருந்தவர்.
லென்த்தா போகும். இருந்தவர் தாம்மா, ஏம்மா இருந்தவர் தான்.
இப்பவும் இருக்கிறார், மேடையிலும் நடிக்கிறார்.
இவர் வந்து தனது தந்தை எஸ் எஸ் சந்திரசேகர்லாம் உருவாக்கப்பட்டு கதாநாயகன் நடிக்கப்பட்டு லட்சம் ஆயிரம் லட்சம் கோடி கோடின்னு சொல்லிட்டு நீங்கள் நூற்றம்பது கோடி இரநூறு கோடின்னு சொல்கிறாங்க. அப்படி வசந்தவர் எங்கள் அண்ணன் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை சினிமாவில் தொடங்கி படம் எடுக்க வந்தார். சில சில காட்சிகளுக்கு நூறுக்கும் ஆயிரக்கும் ரெண்டாயிரக்கும் அதில் ஒரு சில படங்கள் சரியாக போகலை. ஒரு படம் தம்பிங்கிற படம் தான் சிறப்பாக போச்சு. அதில் இவர் என்ன பண்ணார்? படம் எடுக்க வந்தவர். இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு? படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு புரியுதா? அப்படிப்பட்ட ஒரு அண்ணன் சினிமாவை நம்பி சினிமாவில் கூட சம்பாதிச்சிட்டு வரல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கருணாநிதி புள்ளையோ எம்ஜிஆர் புள்ளையோ அண்ணன் இல்லை. இந்த மண்ணில் அதுவும் சொல்லப்போனால் ஒரு பெரிய வறுமையின் பிள்ளையில் வாழ்ந்த ஒரு குடும்பம். அப்படிப்பட்டவர் அந்த காலம் உருவாக்குறது ஒரு தலைவன். அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். இல்லை அவரும் சினிமாவில் வந்தார், எங்கே வந்தார்? சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு சின்ன சின்ன கதாபாத்திரம் நடித்து அவர் வாழ்க்கை நகர்த்தினார். அவ்வளோதான் உண்மை.
மா அதுலயே போயிருந்தா இன்னும் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருக்கலாம், இன்னும் பத்து கதை எழுதிட்டு போயிருக்கலாம், இன்னும் ஒரு ஐம்பது பாட்டு எழுதிட்டு போயிருக்கலாம். இந்த மக்கள் படுற கஷ்டத்தை பார்த்து வந்தாரு. இப்ப நாங்களுமே வந்து இங்க உங்கள்கிட்ட பேசுற நேரம் எங்கேயாச்சும் போய் சோ ஒரு சோறாக்கி போட்டவங்க மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும்.
சம்பளம் கிடைச்சிருக்கு.
எங்கேயாச்சும் ஒரு கம்பெனில போய் இந்த பாத்திரத்தை தொடச்சி வச்சா கூட எங்களுக்கு இருபதாயிரம் கிடைக்கும். ஏன் வந்து நாம் தமிழர்ல நிக்கிறோம்? கோவம், கோவம். இந்த மக்கள் புரியாத தனம். இந்த முக் இந்த மக்கள்ல தெளிவடையல. திமுகனா பெரிய மாயை, சூரியன் கட்சி, சூரியனே கருணாநிதின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ரெட்டை இலைன்னா பெரிய இலை, மேல அந்த அரச மரத்துல இலை சொல்லிட்டு ஓட்டை போட்டு நாட்டை நாசமாக்கிட்டான். ஓட்டு போட்ட மக்கள் பூரா
இல்ல இப்ப மக்கள் புரிதலா இருக்காங்களா? இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க, மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புரிதல் ஆவாங்களா?
அதாம்மா புரிதல் வந்துட்டாங்க. அதுல தானே இவனுங்க காண்டாவறானுங்க. அதான் சொல்ல வர்றேன். அதாவது இவனுங்க ஓட்டை வாங்கி இவனுங்க போய் கோட்டை கோட்டை வீட்டை கட்டிட்டு உக்காந்துட்டாங்க.
ஓட்டு போட்ட மக்கள்லாம் ரோட்ல உட்காந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அண்ணன் வந்து தெளிவா சொல்றாரு, ஏமாறாதீங்கடா, ஏமாந்தது போதும்டா, தெளிவடைங்கடா, உங்களுக்கு கல்வி இல்லடா, வேலை இல்லடா, படிக்க கல்லூரி இல்லடா, படிக்க ஸ்கூல் இல்லடா, படுக்க மருத்துவமனை இல்லடா, வேலைக்கு போக கம்பெனி இல்லடா, உங்க புள்ளைய காப்பாத்துங்கடா, இதுக்கு வேணும்னா அறிவோட வாங்கடா, நாம் தமிழருக்கு வாங்கடா அப்படின்னு எங்க அண்ணன் சொல்றாரு. அது வந்து இந்த பயலோட திருட்டு பயலோளுக்கு என்னன்னா, நம்ம சொல்லுவோம்ல, திருடா வர்றான் திருடா வர்றான் கதவை மூடிக்க உள்ள பூட்ட போடுன்னு சொன்னா திருடனுக்கு கோவம் வருமா? அந்த திருடங்க தான் இவங்க. அப்ப திருடங்களுக்கு பூரா கோவம் வருது. நாம் தமிழருங்கிற ஒரு ஆள் வந்து, சீமான்ங்கிற ஒரு ஆள் வந்து மக்களை பூரா உஷாராக்கிட்டாரு, சுமதி தெளிவாயிட்டால, தம்பி வந்து தெளிவாயிட்டாரு, எல்லாரும் தெளிவாயிட்டா நம்ம யார்கிட்ட ஓட்டு வாங்குறது, நம்ம எப்படி நக்கிட்டு போயிடணுமே அப்படின்ற பயத்துல திமுகவும் அண்ணா திமுக அண்ணா திமுக எடப்பாடி கூட பரவாயில்ல, அவர் சைட்ல சொல்லி விட்டு கம்முன்னு இருந்துருவாரு. ஸ்டாலின் ஓப்பனா அடிக்கிறாரு. காரணம் என்னன்னா, இந்த ஒட்டு தின்ன பூரா அங்கதான் இருக்கு. இந்த க இந்த சின்ன அந்த காத்து ஊதுன தலைவாணியை பூரா வச்சுக்க வேண்டியது. பொழுது முடிஞ்சோன்னா காத்தை பிடிங்கி விட்டு மடிச்சு இடுப்புல கூட்டிட்டு போயிடுறது.
கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அக்கா, நீங்க சொன்ன பல்வேறு விஷயங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் பதிலடி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மலேசியாவுல இசை வெளியீட்டு விழால விஜய் அவர்கள் கலந்துட்டாங்க. அதுல பல்வேறு விஷயங்கள் நடந்தது. விஜய்க்கு புகழாரம்லாம் சூட்டப்பட்டது. இப்போ அதுல வந்து விஜய் அவர்களை அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சூசகமான முறையில விஜய் அரசியல் பேசியிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்பி தனியா வரான் தனியா வரான் கூட்டணி வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பலரும் கேட்காங்க. நான் இப்ப முப்பத்தி மூணு வருஷங்களா மக்களோட தான் டிராவல் பண்ணிட்டு இருக்கேன், மக்கள் கூட்டணி இருக்கு, சஸ்பென்ஸ் வேணும், அப்பதான் ஒரு கிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க. இது வந்து யாரோட கூட்டணி சேர்வதற்கான ஒரு முன்னெடுப்புன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நீங்கள் இப்போ என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்லும் போதே அப்படியே அவர்கள் இவர்கள் இவர்கள் அவர்கள் விஜய் அவர்கள் இப்போ எனக்கு ஒரு மாதிரி யாரா இந்த இல்லை இந்த படம் சொல்கிறீங்க சொல்கிறியா?
அப்பா டக்குரு
இந்த நாற்பத்தி ரெண்டு படம் நான் வந்து அவன் அவன் அவனை சொல்கிறீங்களா, வேறு யாரும் விஜய் இருக்கானா?
விஜய் அவர்கள் தான்.
எனக்கு இதுதான் குழப்பம் எனக்கு. என்னடா இவனை பற்றி மலேசியா மலேசியாவும் போனான்னு தெரியும் எனக்கு. இப்போ அங்கே போயிட்டு அவங்க அரசியல் பேசாதுன்னா அவன் அரை மண்டலம் அதுன்னு தெரியும் எனக்கு. நீ என்ன சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவான். என்ன என்ன இப்போ அதை என்ன நீ பேசக்கூடாதுன்னு சொன்னால் அதை பேசுவான். ஏன்னா அவனுக்கு எழுதி தரணும் சீட்டு, ஏ ஃபோர் சீட்டில் அப்படி எடுத்து அப்படி இப்படி பார்ப்பான், என்ன போட்டிருக்காங்க, ஓஹோஹோ ஆ அப்படியே பேசிட்டு போயிடுவான்.
ஐயா அதே ஆதவர்ஜினாட்ட கேட்பாரு என்னன்னு.
அவ்வளோ பெரிய முட்டா போய் அவன். இதில் அவனை போயிட்டு எங்கே சரி கேள்வி கேட்டு நான் சொல்லிடுறேன். என்னுடைய பார்வையில் தம்பி அவருடைய பா பாடல் வெளியிட்டு விழாது அது தமிழ்நாட்டில் தான் அவர் படம் பார்க்கணும். அவர் இங்கெல்லாம் விட மாட்டார். அவர் அவருக்கு பெட்மா ஸ்ட்ரைட் தான் வேணும், ஸ்ட்ரைட்டாக மலேசியா தான் வேணும். நேராக இந்த சின்ன சின்ன ஆமாம் ஆமாம் ஆமாம்
அங்கதான் அங்கதான் ரிங்கிட்டு கிடைக்கும், இங்க வந்து ருப்பீஸு.
Malaysia is the ringgit.
ah பாத்தியா, அவன் அவன் அங்கே தான் போவான்.
டியா பலே டியா பலே பலே.
அவனை மட்டும் தெரியும்.
ஆ
ஏன்னா அவன் வந்து நாற்பத்தி ரெண்டு பேர்த்து கொல்லும் போதே அவன் கவலைப்படாமல் போன பையன்.
ஆ
அப்படிப்பட்ட ஒரு பையன். அவனை நம்ம தூக்கி சுமக்கிறாங்க. இதில் ஒரு கால கொடுமை, அவனை நம்பி பாவம் இந்த கெல்ட்டு முண்டமெல்லாம் வர்றானுங்க. இந்த அரசியல் அன்ஃபிட் டிக்கெட்டாக இருக்கான்ல, அந்த பைத்தியக்காரனுங்களாம் இவங்ககிட்ட வந்து சேர்றானுங்க. அதெல்லாம் கால கொடுமையாக இருக்குது. தம்பி அங்கே போய் என்ன பேசினாருங்கிறத சொல்கிறத விட தம்பியோட அளவு கோடு பார்த்தீங்களா, முட்டா பையங்க, ஒன்றுமே தெரியாதுங்க. அவன் வாரான், ஒருத்தன் போடல ஒரு போடு போடுறான், பொத்துன்னு விடுறான். பார்த்தீங்களா?
இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் விஜய் மீது விமர்சனம் வைக்கிறீங்க, இருந்தாலும் மக்கள் வந்து அதிக அளவுல விஜயை வரவேற்காங்களே.
மக்கள் வள அவனை பார்க்குறான்னா ஒரு திரை ஒரு ஒரு பின்புலம், ஒரு பெரிய கதாநாயகன்.
திரை கவர்ச்சியையும் தாண்டி அதாவது இவர்களுக்கு வாக்களிக்கணும், அதாவது மாற்று அரசியல் வேணும், திமுக அதிமுக நாம் தமிழர்னு பல்வேறு காலமா நாம் தமிழர் சொல்லிட்டே தான் இருக்காங்க, ஏதோ செஞ்சபாடு இல்லை.
இல்லை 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 பிருந்தா சங்கம் தான். நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். விஜய்க்கு நான் என் வாக்கு செலுத்தணும், எனக்கு ஏன் வாக்கு நான் சொல்கிறேன்? இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் பதினஞ்சு கிழமை துணையாக நிற்கிறேன். எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் போராட்டம் இருக்கோ அங்கெல்லாம் சினிமா சீமா நிற்கிறாரு. ஓட்டுக்கும் நோட்டுக்கும் காசு கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, அண்டா கொடுக்காம, குண்டா கொடுக்காம, அனைத்தும் கொடுக்காம எங்கள் அண்ணன் வந்து இன்றைக்கி முப்பத்தி ஏழு லட்சம் ஓட்டு வாங்கி எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வா வாக்கு வாங்கி மூன்றாவது பெரிய கட்சி நிற்கிறாரு. அதுக்கு நீங்கள் ஓட்டு பண்ண சொல்கிறேன். இந்த நாய்க்கு ஏன் ஓட்டு பண்ண நீங்கள் சொல்லுங்கள்
ஆ நான் நாற்பத்தொரு பேரை கொன்னேன். நான் வந்து நூறு படம் நடிச்சிட்டேன், கோடி கோடியா சம்பளம் வாங்கினேன், பெரிய கேட்டு வச்சிருக்கேன், பட்டன் தட்டினா கேட்டு திறக்கும், பட்டன் தட்டினா கேட்டு மூடும்.
அக்கா. அவங்க சொல்லிட்டோம்
என் வீட்டு வாசல்ல யாரும் தொண்டர்கள் நிற்க கூடாது, கோஷம் போடக்கூடாது, கூப்பிடக்கூடாது, நான் யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு உள்ள இருப்பாரு.
தங்கச்சி. இப்போ நாங்கள் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, தம் தம்பியை பற்றிட்டு இப்போ நான் இவ்வளோ விஷயம் சொன்னேன். அவங்களுக்கு சொல்ல ஒன்றுமே இல்லை, அவங்களுக்கு ஒன்றுமே இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றுமே அப்படி ஒன்றும் இல்லை.
கரெக்டா சொன்னது
ஏன்னா தம்பி இங்கே இங்கே கட்சி ஆரம்பிச்சுட்டாங்க. விக்ரவாண்டியில் எலெக்ஷன் எலெக்ஷன் வருது, நாங்கள் போட்டி போடுறோம், அவர் வரல. அதே மாதிரி பாருங்கள், ஈரோட்டில் இடைத்தேர்தல் வருது, என்ன நாங்கள் போட்டி போட்டோம், தம்பி வரல. வரமாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது என்ன பேசணும் தெரியாது.
ஸ்ட்ரைட்டா முதலமைச்சர் தான், காதல் படத்துல வர்ற மாதிரி.
இப்போ தம்பியால் இல்லை, தம்பியால் எங்களுக்கு ஒரே ஒரு நன்மை கிடைச்சது தெரியுமா உங்களுக்கு? எனக்கு நன்மை கிடைச்சது, என் கட்சி கிடைச்சோ இல்லையோ, என்ன எனக்கு ஒரு புரிதல் கிடைச்சது, ஒரு அறிவு கிடைச்சது. என்னன்னா, இந்த நாட்டில் எத்தனை பிக்காளி பேர் இருக்காங்க, எத்தனை அரைமண்டல் இருக்காங்க, எத்தனை லூசு பேர் இருக்கா, எத்தனை கிறுக்கா இருக்கா, இதை கண்டுபிடிக்க ஒரு அளவுகள் நான் பார்த்தேன். இப்போ நமக்கு தெரியாது இதெல்லாம். இப்போ இது எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு உண்மையிலேயே எவன்லாம் கிறுக்கு, எவன் அரைமண்டல் நமக்கு தெரியாது.
ஆமா ஆமா ஆமா,
இப்போ இந்த தம்பி வந்தாலும் தெரிஞ்சிச்சு. அப்போ நீ பாருங்க, எனக்கு என் என் புருஷனே பிடிக்காது, ரொம்ப பிடிக்கும்.
பைத்தியக்காரிங்க.
அப்போ இதெல்லாம் எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
புருஷன் செத்தாலும் பரவாயில்ல விஜய் பார்த்தா போதும், புள்ள செத்தாலும் பரவாயில்ல விஜய் பார்த்தா போதும், ஆ என் மயன் செத்தாலும் பரவாயில்ல.
ஒரு நாள் ஒரு நாள் உங்க தொலை உங்க உங்க தொலைக்காட்சிக்கு அந்த கட்சி தம்பி ஒருத்தன் கூப்பிடுங்க, எதில் உட்கார வைங்க, எனக்கு சொல்ல சொல்லுங்க, எதுக்காக ஓட்டு பண்ண சொல்லுங்க.
ஆ
அவன் சொல்வது இந்த மனித மானுட ஜாதிக்கு ஏற்பட இருந்தா நான் ஓட்டு போடுறேன்.
சொல்லுங்க பாப்போம்.
கண்டிப்பா
அப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கும்பல் அது. அவங்க இப்போ எங்கள் அண்ணன் சொல்லுவார், டேய் நீங்களாம் திரைப்போதை கடந்தால் எப்போனா புயற்சி த புரட்சி தயார் பண்ண முடியுங்க கேட்பாரு எங்கள் அண்ணன். நீங்கள் திரைப்போதை பார்த்துருந்தா நான் இங்கே நடந்தது சண்டை யுத்தம் இருபத்தாறு தேர்தலா?
இல்ல சார், நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. ஆனா சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுல பேசப்படுறது என்னன்னா, நீங்க தான் சொல்றீங்க, அதாவது சீமான் அவர்கள் சொல்றாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்திற்கும் தான் போட்டி அப்படின்னு.
ஆ.
ஆனா சமூக வலைதளங்கள்ல மக்கள் மத்தியில அதிக அளவு பரவக்கூடிய ஒரு விஷயமா என்ன இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, அதிமுக திமுகவுக்கு தான் போட்டி. இங்க பாத்தீங்கன்னா சீமான் அவர்கள், அதாவது நாம் தமிழருக்கும் தவெக வெற்றி கழக தமிழக வெற்றி கழகத்திற்கும் தான் போட்டி அப்படின்ற ஒரு இது வந்து சமூக வலைதளங்கள்ல பேச
ஓ, அப்ப ரெண்டு எலெக்ஷன் நடக்குதோ?
இல்லைப்பா, எங்கள் அண்ணன் நேற்று தெளிவாக அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. நீங்கள் ஏன் அண்ணன் திரும்ப கடந்து போறேன்னு கேட்கும்போது அண்ணன் ஒரு செய்தி சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு நான் ஆர்எஸ்எஸ் குழந்தை என்ன சொன்னால் எங்கள் அண்ணன் வந்து பிரசவம் பார்த்தாருன்னு சொல்லிட்டு ஒரு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொன்னான், எங்கள் அண்ணனுக்காக நான் கட்சி ஆரம்பிக்கலப்பா, அவருக்கு பதில் சொல்ல நேரமும் எனக்கு இல்லை. ஏன்னா எனக்கு நிறைய வேலை இருக்குது, நேரம் குறைவாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது, அல்ல அது கடந்து போங்க. அப்போ திருமாவை அவர் கடந்து போகிறாரு. அது கூட இல்லை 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 இன்னொன்று அக்கா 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 அக்கான்னு சொன்னார்.
கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கே பதில் சொல்ல முடியாது. ஆ
இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த திமுக என்னையும் அண்ணனையும் மோதிக்க விட்டு இவன் குளிர் காஞ்சிருவான்னு சொன்ன அண்ணன் சொன்னாங்க.
ஆ ஆ ஆமா.
ரொம்ப கவனமாக கேட்கணும் அந்த வார்த்தையை. என்னையும் திருமாவையும் மோத விட்டு அவன் குளிர் காஞ்சிருவான்.
திமுகவினர் குளிர்காயிறாங்க,
அது அண்ணன். இப்போ என்ன நடக்குது? அது போல இப்போ நாங்களும் அவனுக்கு ஒரு ஒரு கர்மமும் இல்லை, அவன் கூட சண்டை போட விட்டு இவன் சேஃபாக இருக்கான்.
ஆ ஆமா.
திமுகவும் அதிமுகவும் சேஃபா இருக்காங்கன்னு சொல்ல வரீங்க
ஆனா திருமாவளவன் கட்சியில யாருக்குமே வந்து ஒரு பொதறிவு இல்ல.
இல்லைம்மா, இப்போ தீ எங்க கூட மோத அவன் அவன் அவனுக்கு தகுதியே கிடையாது அவனுக்கு. அவன் தற்கொலை கும்பல் நம்மளாம் தெளிவாக தெரியும் நமக்கு.
ஆமா,
ஆனால் அவன் கூட எங்களை சண்டை போட விட்டுட்டு இவன் பாருங்க, அதிகாரத்துக்கு என்ன பண்ணலாமா, அண்டா தரலாமா, குண்டா தரலாமா, எவ்வளோக்கு புடவை தரலாம், யாருக்கு சோப்பு போட்டு விடலாம், யாருக்கு தோசை சுட்டு தரலாம் கொடுத்தாங்கல்ல, துணி சோப்பு போட்டாங்கல்ல. இப்போ இந்த வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் ஒருபோதும் தடம் மாற மாட்டோம். ஏன்னா சீமான் தம்பிகள் எங்கள் உடம்புல தலைவர் பிரபாகரன் ஓடிட்டு இருக்காரு. எங்கள் மனசுக்குள்ள அந்த காய சு சூடு எங்களை அப்படியே கொதிக்க வைக்குது.
தமிழ் ரத்தம், தமிழ் ரத்தம்.
நாங்கள் விடவே மாட்டோம். நீங்கள் நினச்சிட்டு இவன் நினச்சிட்டு இருக்கான் இந்த பிக்காளி இப்பெல்லாம் பாத்தியா எல்லாம் விஜய் கூட சண்டை போட்டுட்டு இருக்கான். அப்போ நாம ஓட்டுக்கு ஐயாயிரம் கொடுத்தா முடிஞ்சு போச்சுக்கணும். பிச்சை எடுத்து ராஸ்கல் ஒன்று, நீ வாடா வீதிக்கு வாடா, நீ வந்து பாடுறா, நடக்க போது இருபத்தாறுல தேர்தலே அல்ல, மாபெரும் யுத்தம் போர்ன்றானு
சார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பாஜகவினரும் தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாதத்துல மிகப்பெரிய கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ அமைப்பாங்க. பிரேமலதா விட்டீங்க, பிரேமலதா.
அந்த மாதிரி ஆமா, பிரேமலதா அவர்களும் கூட்டணிக்குள்ளதான் இருக்காங்க.
ஆமா, சின்னம்மா, சின்னம்மா, தினகரன் அண்ணா,
ஆஹ் பாஜகவினர் எல்லாருமே சேர்ந்து, எல்லாருமே தான் எல்லாருமே எல்லாரையும் சேர்த்துதான் ஒரு
எல்லாம் தான்.
அண்ணாமலை.
வலுவான கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ
நீங்க இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லும் போது அந்த கூட்டணிக்கு வலு இருக்காதோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது.
இல்லை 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 சொன்னீங்கன்னாக்கா இப்போ அக்கா சொன்ன சொன்னது போல் வந்து சின்னம்மாவை விட்டுட்டீங்களே, இந்த டிடிவி தினகரன் விட்டுட்டீங்க, பிரேமலதா விட்டுட்டீங்களே, ஐயா ராமதாஸ் விட்டுட்டீங்களே, அக்கா வந்து ரொம்ப பட்டியல போட்டாங்க. அது வந்து கூட்டணி நாலு சீட்டு மூணு சீட்டு ரெண்டு சீட்டு ஒத்த சீட்டு முட்டு சீட்டுன்னு அது ஒரு கணக்கு.
ம் பதிமூணு கோடி
ரைட்டு, முப்பத்தி ரெண்டு கோடி கூட வச்சுக்கோங்க. அது நல்லா குயிக் போஸ்ட் வாங்கி நல்லா நல்லா ஊற்றுங்க, டைட்டாக பிடிச்சிக்கிட்டோம். அந்த எலெக்ஷன் வரைக்கும் டைட்டாக பிடிச்சிக்கிட்டோம். நாம் தமிழர் கட்சி வந்து இருபத்தாறு எடுக்கிறது வந்து மக்கள் கூட்டணிங்க, மக்களோட கூட்டணி. இங்கே இருக்கிற எட்டு கோடி மக்களோட நாங்கள் கூட்டணிங்க, ஒரு பேர் கிடையாது. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே மக்களோட ஒரு கூட்டணி சொன்னால் அது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இல்லை அவங்க கூட போனாக்கா அவங்களுக்கு ஓட்டு பாதி, இவங்க கூட ஒட்டுமொத்த மக்களுக்கு நாங்கள் தாங்க.
அது பன்றி கூட்டமா தான் வரும், சிங்கம் சிங்களா வரும்.
உங்களுக்கு புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்போ நாங்கள் யார் இருக்கோம்?
ஆ அவ்வளவுதான்.
நாங்கள் ஓட்டுக்கும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் போகிற ஆள் இல்லை.
ஆ
சீமான் தம்பிகள் இங்க மக்களோட எங்க சொந்தங்கள் ரத்த உறவோட நாங்கள் கூட்டுறீங்க, எல்லாமே என் கூட இருக்காங்க, அவ்வளோதான்.
அம்மா ஒரே ஒரு சிங்கம்.
இல்ல, அதாவது கூட்டணி வைத்தால் பலம் அதிகமாகும் அப்படின்னு தான் பல்வேறு நபருடைய கருத்தா இருக்குது.
பலம் இல்ல உங்களுக்கு, ஏ வைட்டமின் இல்ல, பி வைட்டமின் இல்ல, வா உனக்கு ஒரு நாலு சீட்டு, உனக்கு ரெண்டு பிளாஸ்டிக் சேரு, உனக்கு ஒரு கொஞ்சம் கூடுதலா ஒரு சோஃபா போடுற நாலு பேர் உட்காந்துக்கோ, இந்தா உனக்கு ஒரு ஐம்பது, இந்தா உனக்கு அஞ்சு லட்சம், உனக்கு இருபது லட்சம். அது எங்களுக்கு வேணாம்.
தங்கச்சி
நாங்க உணர்வோடும் உயிரோடும் கலந்து நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஒரு
நாம் தமிழர்ல நாங்க வந்து சிங்கம் சிங்களா தான் நிற்போம். எங்க ஒத்த சிங்களா பார்த்து மொத்த பன்றியும் திருச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. யாரை எங்க வைக்கலாம், எந்த பொம்பளையை கூட்டு வரலாம், எந்த ஆம்பளையை கூட்டு வரலாம், யாரை விட்டு சீமானை அடிக்கலாம், நீ என்ன வேணா பண்ணிட்டு போங்கடா. இருபத்தி ஆறுல தெரியும்டா யாரு சொல்.
நான் ஒரு செய்தி சொல்லிடுறேன், இறுதியான செய்தி சொல்லிடுறேன். இந்த அஞ்சாண்டு காலத்தில் நாலே முக்கால் வருஷம் வந்து திமுக ஆண்டுச்சுப்பா.
ம் ம் ஓ ஆ ஆஹா
நீங்கள் நல்லாட்சி கொடுத்துட்டீங்க, மக்கள்லாம் செழிப்பாக இருக்கான், மகிழ்ச்சியாக இருக்கான், வசதியாக இருக்கான். அப்படி இருந்தால் என்ன மசருக்கு பணம் கொடுக்குற, என்ன மசருக்கு கூட்டணி வைக்கிற, வருதா இல்லையா?
கண்டிப்பா.
ஐந்தாண்டு காலத்தை நீ நிறைவு செய்ய போற ஐயா தளபதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் சரியாக இந்த மக்களை ஆட்சி கொடுத்துருந்தா என்ன மயத்துக்கு சாராயம் தர, பிரியாணி தர, ஓட்டுக்கு பணம் கொடுக்குற, முப்பத்தி ரெண்டு கூட்டணி உனக்கு, நீ நல்லவன் தானே, வா வெளியே வா, வருதுல்ல.
ஆ ஆ மாசம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம், மாசம் ஆயிரம் ரூபா.
ஆகவே தான் சொல்கிறோம், மக்கள் மீது யாருக்கு நம்பிக்கை இல்லையோ அவன் பணம் கொடுப்பான், அவன் கலாணி பைய முப்பத்தி ரெண்டு அமைப்பை ஒன்றா சேர்த்துக்கிடுவான். அக்கா சொன்ன மாதிரி ஐம்பத்தஞ்சு கோடியை தூக்கி பிடிச்சிக்குவான். எங்களுக்கு என் மக்களுக்கு, நான் பாகிஸ்தான் போய் நிற்கிறேன், பங்களாதேஷ் நிற்கிறேன், என் உறவுகள் தமிழ்நாடு, எங்கள் சொந்தம் எல்லாமே.
நாங்க தனியா நிக்கிறோம்னம்மா இந்த நாடு அழிஞ்சு போச்சுமா, மக்களோட உணர்வு போயிருச்சு. அவன் என்ன பண்ணா, குடிக்க தண்ணி காசு கொடுத்து வாங்குறோம், சிலிண்டர் விலை ஏறி போச்சு, கரண்ட் விலை ஏறி போச்சு, மல்லிகை ஜாமான் ஏறி போச்சு, பஸ்ஸு டிக்கெட்டு விலை ஏறி போச்சு, ட்ரெயின் டிக்கெட்டு ஏறி போச்சு, கரண்ட்டு ஏறி போச்சு. மக்கள் பள்ளிக்கூடத்துக்கு போனாக்கா ஸ்கூலில் வந்து ஃபீஸ் அதிகமாயிருச்சு. இதெல்லாம் ஒரு அளவுக்கு கண்ட்ரோலில் கொண்டு வரணும், நல்லவர்களை ஆட்சி பண்ணணும். மலையை கொ கொடைஞ்சி விற்றுட்டான், மண்ணை நோண்டி விற்றுட்டான், மரத்தை வெட்டி விற்றுட்டான். இந்த மலையில் போய் போராட்டம் பண்ணுறானுங்க, திருப்பரங்குன்றத்தில் திருத்தணியில் போய் போராட்டம் பண்ணுறானுங்க. எல்லா இடத்துலையும் கடவுளை கூறு போடுறான்.
திருச்செந்தூர்ல போய் திருப்பதி மாதிரி ஆக்கிட்டான். ஏன் காரணம் வந்து அவர்கள் தமிழர்கள் இல்லை, அந்த தமிழ் உணர்வு இல்லை. தமிழ்நாட்டை சூறையாடிட்டாங்க, போட்டி போட்டு சூறையாடிட்டாங்க. எங்க அண்ணன் நினைக்கிறேன் கொஞ்சோண்டு தான் இருக்கு, இந்த கொஞ்சத்தையாச்சும் காப்பாத்துவோம். அம்மா உயிர் போயிருச்சு, அம்மா உயிர் சாக கிடக்குறேன், கொஞ்சோண்டு ஓடிக்கிட்டு இருக்கு. கொண்டி போய் ஐசியூல போட்டாங்க. அப்ப வந்து புள்ள ஒடியாந்து எப்படியாச்சும் எங்க அம்மாவை காப்பாற்றணும், எங்க அம்மா என்னை பெத்து வளர்த்த தாயின்னு சொல்லிட்டு ஒரு புள்ள போராடுவான் பாத்தீங்களா, அந்த போராட்டம் தான் நாம் தமிழர் கட்சி. இவனுங்க வந்து இருக்க இருக்க ரத்தத்தை உறிஞ்சு குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் குடிச்சிருவோம், முடிஞ்ச வரைக்கும் சுருட்டிடுவோம். கருணாநிதி தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப என்ன கொண்டு வந்தாரு? ஒரு பிளேடும் ஒரு கத்தியும் கொண்டாந்தாருன்னு கேள்வி கேள்வி. ஒரு பிளேடும் கத்தியும் கொண்டாந்தாரு. அதை வச்சுதான் இவர் திருவாரூர்ல போய் அங்கிருந்து வந்து கோடிக்கணக்கான சொத்து, அது இந்த சேவிங் பண்ற கத்தி, சேவிங் பண்ற கத்தி கொண்டு வந்தாரு.
என்ன கத்திக்காது? ஆ அதுதான் தெரியல எனக்கு. ஆ சரிங்க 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 சார்.
அது கூட ஒரு மோளமும் கொண்டு வந்தாருன்னு கேள்வி.
சரி சரி இருக்கு.
அது எனக்கு தெரியாது, கேள்விதான் உங்களை மாதிரி பெரியவங்க சொன்னதுதான் கேள்விப்பட்டிருக்கேன்.
நான் கூட பார்த்தது இல்லைக்கா. ஆ சரி. ம்
இல்லை ஸ்டாலின் வந்து எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சிருக்காரா? உதயநிதி வந்து எங்கேயாச்சும் வேலை செஞ்சிருக்காரா? கலைஞர் கருணாநிதி வேலை செஞ்சிருக்காரா? அக்கா கனிமொழி வேலை செஞ்சிருக்காங்களா? இல்லை வந்து அவங்க மச்சான் புள்ள மாமன் புள்ள ஒரு வேலையும் செய்யலை. ஒரே பேச்சு தான். இவன் கெட்டவன், எம்ஜிஆர் கெட்டவன், ஜெயலலிதா கெட்டவன், அவன் கெட்டவன், காமராஜர் கெட்டவன், அவ கருவாகட்டுக்காரி மகன், இவர் வந்து மலையாளத்தான், இவ வந்து பெங்களூர்காரி, அவ இந்திரா காந்தி வந்து வெளிநாட்டுக்காரி, சோனியா காந்தி, இந்த மாதிரி புறம் பேசி புறம் பேசி புறம் பேசி சொத்து வளர்ந்து மலையா கிடக்கு, மலையா கிடக்கு சொத்து. எப்படி வந்துச்சு சொத்து? யாரும் உழைக்க? இந்த நாட்டை சுரண்டுறது தானே கமிஷன், கமிஷன்.
கண்டிப்பா இந்த இதெல்லாம் மக்களுக்கு புரியுதா?
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க காலேஜ் பூரா அவனுங்கிட்ட தான் இருக்கு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
அங்க இருக்க எம்எல்ஏ எம்பி கிட்ட தான் ஆர்ட்ஸ் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், இன்னைக்கு டீச்சர்ஸ் காலேஜ்ல இருந்து எல்லாம் அவங்கள்ட்ட இருக்கு. இன்னைக்கு மருத்துவமனை யார்கிட்ட இருக்கு? அவனுங்கள்ட்ட இருக்கு. இன்னைக்கு விமானம் சொந்தமா வச்சிருக்கானுங்க, கப்பல் சொந்தமா வச்சிருக்கான், ஒரு ஒரு காரு இருநூறு கோடிக்கு வச்சிருக்கான், ஒரு வாட்சி போடுறான் அஞ்சு கோடி பத்து கோடிக்கு. எவன் அப்பா வீட்டு காசு, எங்க வீட்டு காசு? ஆனா மக்கள் எங்க நிக்கிறோம்? நீ கொடுக்குற பத்து கிலோ அரிசியை வாங்கி நாங்க தின்னுக்கிட்டு, நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாயை நாங்க வாங்கிக்கிட்டு, நீ கொடுக்குற இலவச பஸ்ல நாங்க போய்கிட்டு மக்களை வச்சிருக்கான். ஃபாரின்ல எல்லாம் காரி துப்புறானுங்க இவங்க. தமிழ்நாட்டை வெளிநாடுகள்ல போய் சொல்லிடாதீங்க. விஜய் ஆட்டிக்கிட்டு போனார்ல
கண்டிப்பா இந்த ஐந்து ஆண்டுகளே பாத்தீங்க அப்படின்னா அதிக அளவுல இந்தியாவிலேயே அதிக அளவுல கடன் வாங்கிய ஒரு நாடு, அதாவது தமிழ்நாடு, தமிழ்நா ஒரு அதிக அளவுல கடன் வாங்கிய மாநிலம் தமிழ்நாடு.
தமிழ்நாடு.
அஞ்சு லட்சத்தி பதினாறாயிரம் கோடி வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின் வந்து கடன் வாங்கியிருக்கதா சொல்லப்படுது.
ஆமா,
கண்டிப்பா இந்த இந்த விஷயங்கள்லாம் மக்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் சரியான பதிலடி கொடுப்பார்கள்.
இல்லை இல்லை நீங்கள் பாய் தங்கச்சி இரா இரா நீங்கள் நீங்கள் சொன்னதுக்கு நான் நல்ல கருத்து இதை சொல்லித்தாங்க, மக்களுக்கு சொல்லணும்.
ம்
இப்போ நாடு சுதந்திரம் பெற்றதுலேருந்து வாங்கின கடன் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி, பாதி கூட இல்லை. இவங்க வந்து நாலு லட்சத்தில் அஞ்சு லட்சம் கோடி. இத்தனை ஆண்டு சராசரியாக எழுபது ஆண்டு காலமாக வாங்கின கடன் வெறும் நாலு லட்சம் கோடி. இவங்க அந்த நாலு வருஷம் ஆண்டதுக்கு அஞ்சு லட்சம் கோடி.
ஆமா, இனிமே வர மாட்டோம்னு தெரியும், மொத்தமா வாங்கிட்டாங்க.
அதை கேளுங்க.
ஆ
சரி, நீ கடன் வாங்கிட்ட, அந்த பணம் எங்களுக்கு எப்படி வரும், எதுவாக வரும், எந்த உருவத்தில் வரும், எப்படி வரும் என்றால் அந்த பணத்தில் தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு கட்டு கட்டாக ஓட்டுக்கு பணமாக வரும். அப்போ அஞ்சு வருஷம் வந்து என்ன பண்ணுவேன், நீ நல்லா ஆண்டு கொழுத்துருவேன், அஞ்சு வருஷம் கத்தி சாகணும்.
இல்ல இல்ல தம்பி, இப்ப என்னன்னா எப்படியாச்சும் உதயநிதி அந்த சேர்ல தூக்கி உட்கார வச்சிடணும். கீழே உட்காந்துருக்கிறத அப்படி தூக்கி உட்கார வச்சிடணும் பிள்ளைய. அதுக்கு தான் துடிக்கிறாங்க அவங்க.
அந்த கனவு பலிக்காது.
அந்த கனவு பலிக்காதப்போ பலிக்காத. நாம் தமிழர் கட்சி செந்தமிழன் சீமான் இருக்க வரைக்கும் நீங்க குட்டிக்கார நடிச்சாலும் உட்கார முடியாது அந்த சேர்ல. அவ்வளவுதான்.
கண்டிப்பா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சொன்ன பல்வேறு கேள்விகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் பதில் சொல்லுவாங்க அப்படின்றத நம்புவோம். தந்தை பெரியார் திராவிட கழகம் தொடர்பாக நடத்தப்பட்ட கருத்தரங்க சார்பாகவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சிகள் சார்பாகவும் பல்வேறு அரசியல் கட்சியினர் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க அப்படின்றது தொடர்பாகவும் பல்வேறு விஷயங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி அக்கா. நன்றி.
நன்றிப்பா.
நன்றி நன்றி.